தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட போய் சந்திச்சு தூர்சினா மலையில பேசிட்டு வர்றாங்க. அப்ப கேக்குறாங்க, யா அல்லாஹ், என்ன மாதிரி யாராவது உன்கிட்ட பேசுவாங்களா? அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம தான் பேசுறோம், உண்மைதானே அது? கேட்ட உடனே அதுக்கு அல்லாஹ் என்ன சொன்னா, மூசாவே, நீங்களும் நானும் பேசும்போது உங்களுக்கு நடுவுல, எனக்கும் உங்களுக்கு நடுவுல 70,000 திரைகள் இருக்கிறது. கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு அதிர்ச்சி. 70,000 திரைகளுக்கு பின்னால நம்ம பேசுறோம். ஒவ்வொரு திரைக்கு நடுவுல உள்ள தூரத்தை ஹதீஸ்கலை வல்லுநர்கள் சொல்றாங்க, 50 வருட தூரங்கள் இருக்குமா. சுபஹானல்லாஹ். அந்த ஹிஜாப் அந்த திரைக்கு நடுவுல உள்ள தூரம். அல்ஹம்துலில்லாஹ், அப்படி இருந்தது பேசுறோம். ஆனா என்னுடைய நபி கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துமார்கள் நோன்பு திறக்கும் நேரத்தில் நான் 70,000 திரைகளையும் அகற்றி, ஹிஜாபுல் அக்பர் என்ற திரையும் அகற்றி நான் அவர்களுடன் பேசுவேன்கிறான் அல்லாஹ். அந்த நேரத்தை பெண்களாகிய நாம எப்படி பயன்படுத்துறோம் இது வரைக்கும், இப்ப எப்படி பயன்படுத்த போறோம், இதுதான் நம்மளுக்குள்ள கேள்விக்குறி. அடுப்புல பொரிச்சுக்கிட்டே நான் நோன்பு திறக்கிறேன், பொரிக்காம நோன்பு திறந்தாலும் சாப்பிடணும், நோன்பு திறந்துடலாம் இல்ல, நேரம் நம்மளுக்கு நிக்காதுல்ல. சொல்லுவாங்கல்ல, நேரம் பொன் போன்றதும்பாங்க. பொன் போன்றது இல்லம்மா, பொண்ணு போயிட்டா வாங்கிடலாம். ஒரு தங்கம் ஒரு திருகாணி தொலைஞ்சிருது, என்ன செய்யறோம், வாங்கிறோம் இல்லையா? உயிர் போச்சுன்னா. அதே மாதிரி நேரம்ங்கிறது உயிர் போன்றது. அதே போல அந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் உணர்ந்து அந்த நேரத்தை, இந்த ரமலானுடைய முக்கியமான நேரங்கள், அந்த நேரங்களை எல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா அமல்களை கொண்டு அலங்க வரவேற்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ்ல.